Om Sairam. என் அன்பு குழந்தையே, நேற்றைய தோல்விகள் எல்லாம் இன்றைய வெற்றிகளாக இன்றைய காலையிலிருந்தே மலர்ந்துள்ளது. கவலை வேண்டாம் தங்கமே, கண் விழித்து பார். இன்றைய நாள் உனக்கு நல்ல நாள். கண்மணியே, இழந்ததை நினைத்து வருந்தாதே. இந்த சாயின் மீது நம்பிக்கை இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் நிச்சயமாக உன்னை தேடி வரும். கவலையே படாதே. எவ்வளவு கூட்டம்தான் இருந்தாலும் உனக்கான வழியை நான் அமைத்து காண்பித்து கொண்டே வருவேன் உனக்கு. எதுவும் என் சாயினால் சாத்தியம் என்று நீ என்னை நம்பி இருக்கும் வரை நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? உனக்காக எதுவும் செய்யாமல் போய்விடுவேனா? சாயி என்று உள்ளம் உருகி வணங்கினாலே போதும். ஓடும் நீரான ஆற்றை கடக்கக்கூட கடுமையான பயிற்சியினால் நீச்சல் எடுத்து கடந்து விடலாம். ஆயினும் படகினால் சுலபமாக கடந்து விடலாம். நீந்தி கரை சேர முடியாத பெருங்கடலை கூட பெரிய கப்பல்கள் துணையால் கடந்து விடலாம். ஆனால் எல்லை இல்லாத பிறவி பெருங்கடலை கடக்க எந்த ஒரு சாதனமும் இல்லை. இருந்தாலும் என் சாயினது திருவடி துணையினும் தெப்பம் கிடைத்துவிட்டால் கடக்க முடியாத பிறவி பெருங்கடலையும் எளிதில் கடந்து கரையேறி நான் அனைத்து செல்வங்களையும் பெற்று விடுவேன், அனைத்து வெற்றிகளையும் பெற்று விடுவேன் என்பதை நீ அறிந்து கொண்டாலே போதும் தங்கமே. மனதார இந்த சாயியை நம்பினாலே போதும், அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். யோசிச்சு பார். பிரச்சனை என்பது புழுதி காற்று போலத்தான். காற்றடிக்கும் போது கண்களையும் வாயையும் மூடிக்கொண்டாலே போதும், அது தானாக அடங்கிவிடும். கஷ்டப்படுவன் கிட்ட பார், அவனிடம் சிரிப்பு இருக்காது. சிரிக்கிறவன்கிட்ட கட் சிரிக்கிறவனிடம் கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிக்கிறவன்கிட்ட தோல்வி இருக்கவே இருக்காது. எனக்கு தெரியும் என் பிள்ளைகள் எவ்வளவு பாரத்தை சுமக்க முடியும் என்று. கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். அழாதே தங்கமே, இன்றைய பொழுதில் நீ இதை கேட்ட நேல் நாள் முதல் உனக்கு மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வதை கேள். பிறப்பும் இறப்பும் இயற்கைதான். ஒரு குழந்தை பிறக்கையில் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறாய், அதை எப்படி மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறாய், அதே போல் இறப்பையும் ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும்.
நடப்பதை எண்ணி வருத்தப்படக்கூடாது என்பதற்காக தான் சொல்கிறேன். இழந்ததை நினைத்து வருந்துவதை விட எது இறப்பதும் பிறப்பதும் இல்லையோ அந்த அழிவில்லாததை நீ தேட வேண்டும். நிச்சயமாக நீ தேட வேண்டும். சில இடத்தில் பணிந்து போ, துணிச்சலோடு இரு. வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரமே இல்லை. பணிந்தவரும் துணிந்தவரும் வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரம் இல்லை. எனவே நீ பணிந்து போ, துணிவோடு செய், துணிச்சலோடு எதையும் செய். வாழ்க்கைக்கு அவசியம் நம்பிக்கை. எதிலுமே நம்பிக்கை வை. எதுவுமே முடியும் என்று நீ நம்பி கைவை நீரையும் சல்லடையில் பிடித்து விடலாம். நீர் பனியாய் உறையும் என்று நம்பி முயற்சி செய்தால் எதிலும் நிச்சயம் ஜெயிக்க முடியும். என்னால் முடியும் என்று நம்பி நீ முயற்சி செய்யாமல் இருந்தால் நீல வானில் உன்னால் பறக்க முடியுமா? அல்லது நிலவில்தான் மனுஷங்க நடக்க முடியுமா? யோசித்துப்பார், நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று புரியும். விடை இல்லாத கணக்குகள் என்று எதுவுமே இல்லை. இல்லை என்ற வார்த்தை தான் தொல்லை உனக்கு. நம்பிக்கையோடு உடைத்து விட்டு வெளியே வா. கஷ்டமும் வேதனையும் வெட்ட முடியாத மரமாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இக்கட்டான நேரத்தில் கண்டிப்பாக கை கொடுக்கும். நேர்மை எல்லா நேரமும் ஆபத்துக்கு கை கொடுக்குமா? உன் மனதில் இதான் கேள்வி எழுகிறது. நேர்மை எல்லா நேரமும் ஆபத்துக்கு கை கொடுக்குமா என்றால் இக்கட்டான நேரத்தில் கண்டிப்பாக கை கொடுக்கும். நேர்மை தவறாமல் இருக்க நீ பழகிக்கோ. உன் குடும்பத்துக்கும் நீ சொல்லிக் கொடுக்கணும். ஒன்றை தொலைப்பதற்கும் ஒன்றில் தொலைவதற்கும் பெரிதான காரியங்கள் என்று எதுவும் இல்லை அன்பை தவிர. சாயின் கூறும் அறிவுரைகளை எல்லாம் கேட்டுக்கோ. இனிமையான இந்த காலை பொழுதிற்கு நன்றி சொல். இந்த நேரத்திற்கு நன்றி சொல். இந்த இனிய நாளை தந்ததற்கு நன்றி சொல். இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சியானதாக அமையும் என்று நினைத்து நன்றி சொல். இன்று பல நல்ல வாய்ப்புகள் என்னை தேடி வரும் என்று நம்பிக்கையோடு எழுந்துவிடு. இன்று நீ சந்திக்க இருக்கும் எல்லா மனுஷங்களுமே அன்பானவர்களாக இருக்கட்டும் என்று நினைத்து எழுந்துவிடு. அன்பை மட்டும் பரிமாறிக்கொள். இன்று என்னை சுற்றி அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்க வேண்டும் சாயி என்று வேண்டு. நிச்சயமாக மகிழ்ச்சியில் இருப்பாய். இன்னைக்கு உனக்கு கிடைக்கும் எல்லாத்துக்குமே இன்று இரவு நிச்சயமாக நன்றி சொல்வாய் தங்கமே. ஓடிச் சென்று உதவுபவர்களுக்குத்தான் பழியும் பாவமும் வந்து சேர்கிறது சாயி என்று சொல்கிறாய். ஆம் தங்கமே, எந்த நிலையிலும் உதவாமல் ஓரமாக ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்பவர்களை விட ஓடிச் சென்று உதவுபவர்களுக்குத்தான் பழியும் சேருகிறது, பாவமும் வந்து சேருகிறது. இது என்னவோ உண்மைதான். ஆனால் பெரும்பாலான பிரச்சனைகளில் நீ தேடுவது தீர்வே அல்ல. உனக்கு சாதகமான பதிலை தேடுகிறாய், உனக்கு சாதகமான சூழ்நிலையை தேடுகிறாய்.
அடுத்த நிலையை அடைய முயற்சி செய்யணும். அடுத்தவன் நிலையை அடைய என் பிள்ளையான நீ முயற்சி செய்யவே கூடாது. வாழ வழியில்லை என்று புலம்பாதே. நீ பயணித்து கொண்டிருப்பதுதான் உன் வாழ்க்கை என்று முன்னேறு. உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. நல்லதே நடக்கும். கவலைப்படாதே. உனக்கு உன் சாய் நான் இருக்கிறேன் தங்கமே. எதற்கு பயப்படுகிறாய்? பயப்படக்கூடாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எப்போதுமே எதிர்மறையாக பேசுபவர்களோடு பழகாதே. எப்போதுமே உன் தரத்தை சொல்லி உன்னை சோம்பேறியாக ஆக்குபவர்களிடம் எதையும் சொல்லாதே. எப்போதுமே நீ மகிழ்ச்சியாக இருக்கும்போது அதனை கெடுப்பதற்காகவே ஏதாவது ஒன்றை கிளப்பி விடுவார்களே, அவர்களை கண்டு கொள்ளாதே. நீ என்ன சொன்னாலும் நீ என்ன செய்தாலும் அதில் குறையை மட்டுமே கண்டுபிடித்து அதை பிடித்து கொண்டு பேசுபவர்கள் யாராவது உன் நட்பில் அல்லது உறவில் தொடர்பில் இருந்தால் அவர்களை விட்டு விலகிவிடு. உனக்கு இருக்கும் இடம் எங்கேயோ அதற்கு முன்னுரிமை கொடு. உனக்கு குட் வைப்ஸ் இருக்கும் இடம் எங்கேயோ அதற்கு முன்னுரிமை கொடு, அங்கேயே இரு. எங்கே பேட் வைப்ஸ் இருக்கிறதோ அங்கே இருப்பதை தவிர்ப்பது தான் சிறந்தது. ஏன்னா இந்த உலகம் நல்லதை சொல்லவும் நல்லதை செய்யவும் இல்லை. ஆதலால் நீ சரியாக இருக்கும் வரை எதுவுமே தப்பாகாது. நீ உன்னை உணர்ந்துக்கோ, நீ உனக்கு மதிப்பு கொடு. முதலில் நீ உன்னை நம்பு. அதோடு உன்னை நீயே விரும்பிக்கோ. உன் எதிராளிகளும் உன்னை விரும்பி விடுவார்கள். தங்கமே, இதை கேட்ட நாள் முதல் உனக்கு வெற்றி நிச்சயம், மிகப்பெரிய வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.